அஸ்லாம் வரைக்கும் என் பேர் ராஜா அபுதாபிலேருந்து பேசுகிறேன் சமீபத்தில் ஒரு பயான் கேட்டேன் ஒரு அசரத்து பயன் பண்ணாங்க அந்த பயானுடைய சாராம்சம் என்னென்னு கேட்டிங்கன்னா விடத்தில் நம்ம வந்து எப்படி நம்ம துவா செய்கிறோமோ யாரெல்லாம் முழுசாக அல்லாவை நம்பி யார் துவா செய்கிறாங்களோ அவங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி எல்லாம் கொடுக்க மாட்டான் அல்லாவுடைய தகுதிக்கு தான் கொடுப்பான் அல்லாவுடைய தகுதி என்னவோ அதுதான் தான் அவங்க கொடுப்பான் அடியானு கேட்குற தகுதிக்கு அடியான் அடியானுடைய தகுதிக்கு அவன் கேட்பான் ஆனால் அல்லாவுடைய தகுதிக்கு அவன் கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சம்பவம் சொல்கிறாங்க என்ன சம்பவம்னு சொன்னால் பிறவனுடைய மனைவி ஆயிஷா நாயகி அவங்க வந்து மூசா நம்பியை வந்து புரிஞ்சு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுனால அந்த அரண்மனை விட்டு வெளியேற்றப்படுறாங்க பிறவன் என்ன பண்ணுறான் ஆயிஷா நாயகி வந்து வெளியேற்றுறான் அப்போது வெளியில் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா துவா செய்கிறாங்க அல்லாட்டை யாரெல்லாம் என்னை அரண்மனை விட்டு வெளியேற்றான் நீ வந்து எனக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டுறப்பு அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்கிறாங்க அதே சமயம் இன்னும் சமம் சொல்லி கேட்டுறாங்க ரசூல்சலா ஆலோசனம் அவருடைய மனைவி நாயகி இறந்து போகும் தருவாயில் ரசூல்சலா ஆலோசனம் என்ன சொல்கிறாங்கன்னா கத்யாநாயகம் கதியா கதயாநாயகமே சொர்க்கத்தில் போய் ஆயிஷா நாயகிக்கு என்னோடய சலாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க இது வந்து ரெண்டு ரெண்டு சம்பவம் சொல்லி கேட்டுறாங்க அது ரெடுத்து பயனில் ஆய்சா நாயகி வந்து அவங்களுடைய தகுதிக்கு ஒரு ஒரு அரண்மனை கட்டு கேட்டாங்க அல்லாட்ட சொர்க்கத்தில் ஆனால் அல்லா கொடுத்ததும் ரசூல்லாவை வந்து கணவனாக கூடிய தகுதி கணவனாக அல்லாஹ் வந்து சொர்க்கத்தில் அவங்களுக்கு கொடுக்குறான் இதுதான் அல்லா சாரி இதுதான் இந்த பயனுடைய சாராம்சம் தான் இது வந்து எப்படி இது வந்து அல்லாஹ் வந்து ரசூல் சலத்துக்கு வகைமுறை அறிவிச்சானா இல்லை ரசோல்லாவுக்கு வந்து இந்த விஷயம் எப்படி ஆயுஷா நாயகி வந்து எப்படி திருமணம் முடிப்பாங்க சொர்க்கத்தில் இதை பற்றி குரோனால் என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கல்லா வந்து எப்படி இந்த விஷயத்தை வந்து சொன்னாங்க என்பது அந்த விளக்க விளக்கம் தேவை இது கொஞ்சம் விரிவான வந்து தந்திங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அபுதாபியிலிருந்து ஹாஜாங்கிற சகோதரர் வந்து கேட்குறார் இவர் என்ன கேட்குறேன்னா ஒரு கேள்வியாக இருந்தாலும் அந்த ஒரு கேள்விக்குள்ளே நிறைய கேள்விகள் வருது ஒரு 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 சம்பவத்தை ஒரு ஆலிம் செய்த பயானை வைத்து அந்த கேள்வி கேட்குறார் அந்த பயானில் சொல்லப்பட்ட விஷயங்கள் அனைத்தையும் பதில் சொல்ல வேண்டிய பல கேள்விகளுக்குரிய பதிலை கொண்ட ஒரு கேள்வியாக இருக்கிறது அதில் என்னென்ன கேள்வி வருதுன்னு கேட்டால் ஆரம்பத்தில் அந்த ஆலிம் வந்து பயான் செஞ்சாராம் என்ன செஞ்சார்னு கேட்டால் அல்லாஹுக்குன்னு ஒரு தகுதி இருக்கிறது நமக்குன்னு ஒரு தகுதி இருக்கிறது நம்ம தகுதிக்கு உட்பட்டு நம்ம கேட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் வந்து நம்ம தகுதிக்கு பா தரமாட்டான் அவன் தகுதிக்கு தான் அந்த வாரம் தருவான் அப்படிங்கிறது ஒரு பேசிக்க முதல் சொல்றாரு இந்த பேசிக்கு வந்து கரெக்டு தான் அல்லாஹ் வந்து நம்ம தகுதிக்கு நம்ம அளவுக்குலாம் தர்றது இல்லை எல்லாம் ஒன்றுக்கு பத்து ஒன்றுக்கு எழுநூறு தானே தர்றான் இது வந்து அடிப்படையான விஷயம் இதுக்கு யாரு மாற்றுக்கிறது கிடையாது இந்த கொள்கை வந்து இஸ்லாத்துல உள்ள ஒரு கொள்கை தான் நம்ம கேட்க தெரியாது நம்ம ஒன்று கேட்போம் அதை விட பெரும்பான்ண்டமா எல்லாம் என்ன செய்வான் நமக்கு தருவான் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது நம்ம ஒரு தர்மம் செய்தோம் என்றால் ஒன்றுக்கு ஒன்று கிடைக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம் இதுக்கு என்ன இதுக்கு என்ன மதிப்பு தரணுமோ அதை தருவான்னு நம்ம எதிர்பார்ப்போம் அல்லா என்ன செய்யறான்னு கேட்டால் அப்படி தரமாட்டான் ஒரு தானியத்தை உதாரணம் காட்டி தானியத்தை முளைக்க செய்கிறீங்க அது வந்து ஏழு கதிர்களை முளைக்க செய்கிறது ஒவ்வொரு கதிர்கள்லையும் நூறு நூறு நெல்மணிகள் இருக்கிறது மொத்தம் எழுநூறு ஆகிவிட்டது இப்படி கொடுப்போம் அல்ல நாடையவர்களுக்கு இதுக்கு மேலேயும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எல்லா அந்த குரானில் என்ன செய்கிறான் கமதலி சும்புலத்தின் அம்பத்தத்து சபா சனாபிலா குளி சும்புளத்தின் மேத்து ஹப்பா அவர்களாக அப்படின்னு அல்லா குரான்னு சொல்லி காட்டுறான் இதெல்லாம் இருக்கிறது ஒரு செஞ்சார்னு சொன்னா அல்லாஹ் தன்னுடைய வழக்கரத்தால் அதை பெற்றுக்கொண்டு நீங்கள் ஒட்டக குட்டியை எப்படி ஆர்வத்தோட வளர்த்து பெரிய ஒட்டகமாக்குவீர்களோ அந்த மாதிரி அல்லாஹ் என்ன செய்வாத பெருசாக ஆக்குவான் அப்படி எல்லாம் என்ன இருக்கிறது உகது மலை அளவுக்கு ஆக்கி விடுவான் என்றெல்லாம் ஹதீஸுகள் இருக்கிறது அதனால முதல்ல நீ இந்த ஆலிம் சொன்ன விஷயங்கள் நீ சொல்லக்கூடிய அந்த விஷயத்திற்கு இந்த மாதிரி கட்டுக்கதைகளை ஆதாரமாக காட்டாமல் இந்த வசனங்களை காட்டியிருக்கலாம் ஒரு ஆண்டில் தெளிவாக சொல்லப்பட்ட எவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது ஆதாரப்பூர்வமான அதிசகர்கள் எவ்வளோ இருக்கிறது அந்த பேசிக்கு சரி தான் நம்ம ஒன்று கேட்போம் அல்லாஹ் வந்து நம்ம கேட்க தெரியாமல் கூட நமக்கு தெரியாது அல்லாஹ் என்ன செய்வோம் ஆதமலை சிலாம் தப்பு செஞ்சவன கூட எப்படி மன்னிப்பு கேட்கணும்னு அவன் தான் கற்றுக் கொடுக்குறான் அதனால் எல்லாமே அல்லாஹை வந்து நமக்கு அவனுடைய தகுதிக்கு தகுந்தவாறு தான் செய்வான் அதான் அல்லங்குறதுல மாற்ற கருத்து கிடையாது அந்த அந்த சாப்டர் வரைக்கும் கரெக்டாக சொல்லிட்டார் அதுக்கு உதாரணம் என்ன கேட்டார்ன்னு கேட்டால் பிறோவனுடைய மனைவி ஆயிஷாங்கிறீங்க ஆயிஷா இல்லை ஆசியா ஆயிஷாங்கிறது ரசுல்லாவுடைய மனைவி ஃபிரோனுடைய மனைவி வந்து ஆசியா சீனா முதல்ல ஆயிஷாவில் வந்து ஆவண்ணா ஈனா முதல்ல சாவண்ணா பின்னாடி அது ஷீன் அது மூணு புள்ளி வச்ச ஷீன் இது வந்து ஆசியான்னு சொல்லணும் நீங்கள் கேள்வி கேட்டவங்க என்னை அவர் கரெக்டாக சொல்லிருப்ப நீங்க அது ஆயிஷான்னு சொல்றீங்க அவங்க பேர் ஆயிஷா கிடையாது ஆசியா அப்ப ஃபிரோனுடைய மனைவி வந்து ஆசியான்னு இருந்தாங்க ஆசியாண்டு அதிசல் இருக்குது குரானில் பிறவனுடைய மனைவி மட்டும்தான் இருக்கிறது பேர் சொல்லப்படலை அந்த ஃபிரோனுடைய மனைவி என்ன செய்கிறாங்கன்னா அவ்வளவு பெரிய வசதி வாய்ப்போட அரண்மனையில் வாழ்ந்துருந்தால் கூட தன்னுடைய கணவன் வந்து தப்பான கொள்கையில் இருக்கிறாரு தன்னை கடவுள்னு சொல்றாரு சரி இல்லை மூசா தான் சரி என்று சொல்லி நம்பி மூசா அலேஸ் சொன்ன அந்த இறைவனை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் ஏற்றுக்கொண்டு கொஞ்சம் நாளைக்கு மறைவாக வச்சுருப்பார் பெரிய வெளிப்படையாக சொன்ன பிறகு கணவனால் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டு கடு கொடும் கொடுமைக்கு ஆளாகிறாங்க அத்தனையும் சகிச்சுக்கிட்டு மாற மாட்டேன்ட்டாங்க அப்போ என்ன செய்கிறாங்கன்னா அப்படி கேட்குறாங்க ரப்பி இப்ப இந்த க பைத்தன் பில்ச்சன்னா இறைவா எனக்கு ஒரு சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை கூடு என்று பிரார்த்தனை செய்கிறாங்க உன் அஜினி மின் ஃபிரோமன அமளிகி ஃபிரோமனிடமிருந்தும் அவனுடைய சித்திரவதையிலிருந்து நீ காப்பாற்றி உன் அஞ்சினி மின்னல் கோவில் வாலிமீன் இந்த அநியாயக்கார கூட்டத்திலிருந்து நீ காப்பாற்றி என்று அவங்க செஞ்சாங்க இதுக்கு நாள் இருக்குது அவர் சொன்ன விஷயத்தில் இதுவும் இருக்குது பிறவனுடைய மனைவி அல்லா தனக்கு ஒரு மாளிகை கேட்டார்கள்னு சொல்லியிருக்கிறாரில்ல அது வரைக்கும் ஓகே அப்படி தான் இருக்கிறது அவங்க கேட்ட மாளிகை வந்து என்ன மாதிரி மனிதனுடைய மாளிகையை பார்த்தானே கேட்பாங்க எல்லாம் கொடுக்குற மாளிகை அதை விட பெருசாக இருக்கும்னு சொல்லிட்டு போயிடலாம் ஒரு மாளிகைன்னு கேட்குறாங்க மாளிகை நம்ம கேட்டால் எதை மாளிகைன்னு வச்சுருப்போம் இந்த நாட்டில் உள்ள மாளிகைலாம் பார்த்துருப்போம் அப்படித்தான் நான் இருக்குன்னு நினச்சிட்டு கேட்போம் அல்ல அப்படியே தருவான் அவனுடைய மாளிகைகள் வந்து தாறுமாறாக இருக்கும் இதை விட பல மடங்கு உயர்வாக சிறப்பாக பெரிதாக இருக்கும் அதனால வந்து அந்த அம்மா கேட்டாங்க அல்ல அவர்கிட்ட வந்து அதோட சிறந்த மாளிகை கொடுப்பான் என்று ஆதாரமே நேரடி ஆதாரம் கூட பொதுவான அடிப்படையில் அது சொல்லலாம் அல்ல அப்படி தான் கொடுப்பான்னு சொல்லிடலாம் இந்த துவா செஞ்சது வரைக்கும் இதுவும் உண்மை அந்த அடிப்படை கொள்கையும் உண்மை ஃபிரோனுடைய மனைவி துவா செஞ்சாங்கன்னு வருத அதுவும் உண்மை அது பொய் எங்கே வருதுன்னு கேட்டால் பொய்ன்னா தவறான ஹதீசுகள் ஹதீஸ் என்ற பெயரில் தவறாக சொல்லப்பட்ட ஹதீசுகளில் வச்சு அவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் ரசூல்லா வந்து பிறோனுடைய மனைவியை மறுமையில் திருமணம் பண்ணுவார்கள் அப்படின்ட்டு இருக்குதான் அல்ல என்ன செஞ்சாலும் நீ மாளிகை தானே கேட்ட உனக்கு நபிகள் நாயத்தை உனக்கு புருஷன் ஆகிட்டேன் அப்படின்னு நல்லா கொடுப்போம் அவங்க கேட்டது என்ன அல்ல கொடுத்தது என்ன பார்த்தீர்களா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல அது தவறு அது மாதிரி உள்ள செய்திக்கு வந்து அது ஆதாரபூர்வமான ஹதீஸ் கிடையாது பலவீனமான ஹதீஸ் இருக்குது அது ஒரு அது ஒரு விஷயத்தை விஷயம் அப்போ என்னென்னு கேட்டால் அதில் என்ன வருதுன்னு கேட்டால் அவங்க சொல்லக்கூடிய அது வந்து ரசூல் சல்லா அவர்கள் ஹதிஜாட்ட போகிறாங்க ஹதிஜா லீலானு அது ஹயாத்தோடு இருக்கிற ஒரு காலத்தில் இருக்குது அப்போ ஹதிஜா நாயகி வந்து மரண வேலையில் இருக்கிறாங்க மோத்துடைய வேலையில் இருக்கிறாங்க அந்த நேரத்தில் வந்திருக்கும்போது ரசூல்லா சொல்கிறாங்க நீ வந்து ஹதிஜாவே ரொம்ப கஷ்டப்படுற இந்த கஷ்டத்துலையும் அல்லாஹ் வந்து உனக்கு நன்மையை தருவான் அதனால் நீ என்ன செய்யணுன்னு கேட்டால் அல்லாஹ் வந்து எனக்கு உன்னோடு சேர்த்து ஃனுடைய மனைவி ரெண்டு பேரை மரியம பின் திம்ரான் மரியம் அலைஸ்வலாம் அவர்களையும் ஈசா நபி தாயார்ல அவங்களையும் குல்சும் உஃத்த மூசா மூசாவுடைய சகோதரி குல்சும் மூசாவுடைய சகோதரின்னா அவங்க தான் அந்த மூசா நபியத்துக்கு கடலில் போட்டவுன்னா அரண்மனையில் போய் உங்களுக்கு ஒரு ஆளை நான் கூட்டிகிட்டு வரணும் பால் கொடுக்கன்னு சொல்லுவாங்கள்ல அந்த சகோதரி அந்த சகோதரி குல்சும் அவர்களையும் வாசியா இம்ராத் ஃபிரௌன் பிறன் மனைவியாக ஆசியாவையும் அல்லாஹ எனக்கு வந்து திருமணம் செய்வான் செய்து தருவான் என்பதை நீ தெரிந்து கொண்டு செய்கிறாங்க அப்போ சொல்கிறாங்க அப்போ வந்து ஹதிஜா நாயக சொல்கிறாங்க அப்போ நல்ல புள்ளை கூட்டிகூட சந்தோஷமாக வாழுங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க என்று இந்த ஹதீஸு இருக்கிறது இது வந்து எங்கே இருக்கு தபுராணியுடைய கபீரில் இருக்கிறது அதே மாதிரி வேறு சில நூல்கள்லேயும் இருக்கிறது எல்லா நூல்கள்லேயுமே அது இதுலாம் இருக்குதுன்னு கேட்டால் தாரிஹ் தாரீஹ் திமிஷ்கில் இருக்கிறது அபுநாயம் அவருடைய மோஜமு சஹாபாவில் இருக்குது இபுனு ஜவுஜியுடைய அல் முன்தலம் பித் தாரிகில் இருக்கிறது இது மாதிரி பல நூல்களில் இது இருக்கிறது இதில் என்னென்ன கவனிக்கணும்னு கேட்டால் ரசூல் சல்லா செல்லம் அவர்கள் வந்து மறுமையில் ஃபிரோனுடைய மனைவியை கல்யாணம் பண்ணுவாங்க குல்சூம் என்ற மூசாவின் சகோதரி திருமணம் செய்வார்கள் மரிய ஃபிரோனுடைய மனைவி ஆசியாவை திருமணம் செய்வார்கள் இந்த அதிசருக்குள்ள இந்த செய்தியை அறிவிக்கிற ஆள் யார்னு கேட்டால் இபுனு அபி ரவ்வாத் அப்படிங்கிறவர் அறிவிக்கிறார் இவர் வந்து என்னட்டு கேட்டால் இவர் இதை சொல்கிறார் இல்லையா சொல்லக்கூடியவர் ரசூல்லா வந்து ஹதிஜானாகி வீட்டுக்கு போனாங்கிறார் ஹதிஜானாயி வீட்டுக்கு போனாங்கன்னு சொல்வதை யார் அறிவிக்கணும் சகாபி தான் அறிவிக்கணும் ஹதிஜாநாயகி வீட்டுக்கு ரசூல்லா போனாங்கன்னா அதை பார்த்து யார் பார்த்துருக்க முடியும் நபித்தோடர் பார்த்துருக்க முடியும் நபிகள் நாயம் காலத்தில் வாழ்ந்த ஒருவர் தான் இதை பார்க்க முடியும் இவர் வாழ்ந்த கேட்டால் இவர் சகாபியே இல்லை இதை முதல் அறிவிக்கிற அறிவிப்பாளரே யாருன்னு கேட்டால் இபுனு அபி ரவாது இவர் தாம்பியில் உள்ளவர் வரும் தாம்பியன்னா அடுத்த தலைமுறையில் உள்ளவர் இப்படிப்பட்டவர் என்ன செய்கிறாருன்னா நம்ம மாதிரி ரசூலில் போனது பார்த்துட்டு இருந்த மாதிரி நாய் வீட்டில் போனாங்கன்னு சொன்னது மட்டும் பத்தாது வீட்டுக்கு உள்ளே என்ன பேசினார்கள் என்பதெல்லாம் அறிவதாக இருந்தால் அந்த குடும்பத்துக்கு இன்னொரு மணி நெருக்கமானதாக இருந்திருக்கணும் எல்லார் வீட்டுக்கும் நுழைஞ்சிட முடியுமா ஒரு வீட்டில் போய் நுழைய முடியாது அப்போ இந்த சம்பவத்தில் என்ன வருதுன்னு கேட்டால் ரசோல்லா அவர் வீட்டுக்கு போகிறாங்க மனைவி வீட்டுக்கு போகிறாங்க மனைவி ம மரண வேலையில் இருக்கிறாங்க அந்த நேரத்தில் இதெல்லாம் ரசோல்லா பேசுகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ஒரு சொல்ல வேண்டுமாக இருந்தால் அவர் நபிகர் நபிகள் நாயகத்தை சந்தித்தவராக இருக்கணும் இன்னும் சொல்ல போனால் ஹதிஜா நாயகி மரணம் என்பது மக்காவுடைய காலத்தில் உள்ள ஆரம்ப காலத்துடைய விஷயம் அதை வந்து மதீனாவில் உள்ள சகாபாக்கள் அறிவித்தால் கூட அதை ஏற்றுக்கிற முடியாது அது அவங்க ஏதாவது சகாபீட்டை கேட்டுருந்தாங்கன்னு ஒரு சோர்ஸ் இருந்தால் தான் அறிவிக்க முடியும் அப்போ சகாபாக்களை இதை அறிவித்தா கூட இந்த சம்பவத்தை வந்து எப்படி இவர் அறிவிப்பாரு என்கிற கேள்வியெல்லாம் அதில் வரும் ஏன்னா சஹாபினை யார் அறிவிக்கலாம் மக்காவை சேர்ந்தவராகவும் ஆரம்ப காலத்தில் இஸ்லாத்தை தழுவுனாங்கள அப்படிப்பட்டவர்களை அறிவித்தால்தான் அது இந்த ஹரிஜா நாயகியோட சம்மந்தப்பட்டான் ஏத்துக்கிற முடியும் அதனால இதை அறிவிக்கிற ஆளை யாருன்னு கேட்டால் இபுன் அபிர் அவ்வாதுங்கிறவர் அறிவிக்கிறார் ரசூல்லா வந்து மனைவி நாயை பார்த்து இதை சொன்னாங்க அப்போ இது அடிபட்டு போச்சு இதனாலே இந்த ஹதீஸ் வந்து இது வந்து தவறான ஆத்தன்டிக்கான ஹதீஸ் கிடையாது இதை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது அதுபோக அவர் சொன்னதாக இந்த இபுன் அபி ரவ்வாத் என்பவர் சொன்னதாக இளாங்கிற ஒருத்தர் அறிவிக்கிறார் அவர் சொன்னதாக முகமது பின் ஹசனுங்கிறவர் அறிவிக்கிறார் அவர் யாருன்னு கேட்டால் பலவீனமான ஆள் சரியான யாவசக்தி இல்லாமல் பலவீனம் என்று ஒதுக்கி வைக்கப்பட்ட ஒரு ஆள் ஆத்தண்டிக்கான ஒரு ஆள் கிடையாது அப்போ முத ரெண்டு பலவீனம் இருக்குது ஒன்று வந்து இதை அறிவிக்கிறவர் சகாபி கிடையாது ரெண்டாவது இவற்றேந்து கேட்டவர்கிட்ட கேட்டவர் இருக்கார்ல அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பலவீனமான ஆளாக இருக்கார் அப்போ இதில் ரெண்டு விஷயத்தை வச்சு பார்க்கும் பொழுது இந்த மூணு பேரை இதை சூழலாக திருமணம் செய்வார்கள் என்று சொல்வது ஆத்தண்டிக்கான செய்தி எல்லாம் கிடையாது யார் ரசுல்லாவு துன்யாவில் மனைவியாக இருந்தாங்களோ அவங்க ஆசரத்தில் அவங்க மனைவியாக இருப்பாங்க என்பதற்கு ஆதாரங்கள் இருக்கு அது உண்டு யார் இந்த உலகத்தில் கத்யா நாய்களை இருந்து ஆயிஷாவில் இருந்து எல்லாரும் என்ன செய்வாங்க மனைவியாக இருப்பார்கள் என்பதற்கு ஆதாரங்கே தவிர இந்த மரியமலை சலாத்து திருமணம் பண்ணுவாங்க அப்புறம் வந்து ஆசியாவை திருமணம் பண்ணுவாங்க அப்புறம் கொலுசுமே உம் உகத்து மூசாவை மூசாவுடைய சகோதரி திருமணம் பண்ணுவாங்க என்றெல்லாம் சொன்னார் இந்த இந்த ஹதீசு இது மாதிரியான ஹதீசுகள் தான் சான்றாக இருக்கிறது இது வந்து பலவீனமான ஒரு செய்தி இது ஒரு விஷயமாச்சா அடுத்து என்னென்னு கேட்டால் இந்த இந்த செய்தியில் இன்னொரு பிழைவு இருக்கிற இதில் இருக்க முடியாது இது பலவீனத்துக்கு நம்ம சொல்கிறோம் இது பலவீனம் கிடையாது இட்டு கட்டப்பட்டது ஏன்னு கேட்டால் இதனுள்ள வாசகம் வந்து இட்டு கட்டப்பட்ட காட்டுகிறது நல்லாவே இஸ்லாமிய அடிப்படைக்கு மாத்தமான ஒரு ஒரு மெசேஜ் இதுக்குள்ளே இருக்கிறது என்ன இருக்கிறது இப்போ நம்ம சொர்க்கத்துக்கு போயிட்டோம் சொர்க்க வாசின்னு தீர்ப்பளித்த பிறகு அங்கே புள்ள குட்டினா உண்டா சொர்க்கத்தில் புள்ள பிறகுமாங்கிறான் இல்லை அப்போ சொர்க்கத்தில் சந்தோஷமாக ஜாலியாக இருக்கலாமே தவிர சொர்க்கத்தில் வந்து கற்பம் ஆகுறது விற்கிறது இந்த மாதிரி எல்லாம் என்ன இல்லை அது வந்து கிடையாதுங்கிறது பேசிக்கான ஒரு நம்பிக்கை இதில் ஹரியாராய்ட்டு சொன்னோன்னு என்ன சொல்கிறாங்களாம் விரிவாயு உள் பணியின் நல்லா செழிப்போடவும் ஆம்புள பிள்ளையில் பெற்று நல்லா வாழுங்கன்னு சொன்னாங்களாம் எங்கள் அங்கே போய் நீங்கள் போய் மறுமையில் போய் கல்யாணம் பண்ணிட்டு ஆம்பளை பிள்ளையா பெற்று போடுங்கன்னு சொன்னாங்களாம் அந்த மாதிரி இந்த ப்ரீஃபாய் உல்பனின்ங்கிறது அறியாமை காலத்து மக்கள் திருமணத்தில் வாழ்த்தக்கூடியது கூடியது அந்த வாழ்த்தையை ஒழிச்சுட்டு தான் ரசிக் சல்லா லேசான பாரக்கர்லா சொல்லி தந்தாங்க அந்த அறியாமை காலத்துறை வாழ்த்து முறையும் அதில் இருக்கிறது என்ன ஆம்பளை பிள்ளை தான் வேணுங்கிறான்ல நம்ம ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை இருந்த சமம்ங்கிறது இஸ்லாத்தினுடைய பேசிக்கு அதை உடைக்கிற மாதிரி நல்ல ஆம்பளை பிள்ளையா பெருங்கன்னு சொல்கிறது வந்து இது வந்து இஸ்லாமிய வாழ்த்து முறை இல்லை ஹரிஜானாய் இப்படி சொன்னாங்களா ரசூல்லாட்ட அப்போ ரசூல்லா ஏதும் இருந்துருப்பாங்களா அங்கே ஏது பிள்ளைன்னு கேட்டிருக்க மாட்டாங்க அங்கே என்ன பிள்ளைக்குட்டின்னு கேட்டுருக்குமேலாம் இல்லையா அப்போ அந்த புள்ளைக்குட்டியோட பெற்று அது அவளை பிள்ளையா பெற்று போடுங்கன்னு சொன்னால் இப்படி நாயை சொல்லுவாங்களா ஹரிஜா நாயை கூட சொல்லலாம் என்ன கேட்டால் அவங்களுக்கு அப்போ தான் இஸ்லாமிய அடிப்படையை வந்து வந்த நேரம் புரியாமல் கூட இருந்திருக்கலாம் ஆனால் ரசூல்லாட்டு தானே சொல்கிறாங்க அதை ரசூல்லா கேட்க கவுண்டர் பண்ணியிருப்பாங்கல்ல நீ என்ன பேசுகிற சொர்க்கத்தில் ஏதா பிள்ளைகள்லாம் பிள்ளைக்கெல்லாம் என்ன வேலை இருக்குன்னு கேட்டுருப்பாங்களா இல்லையா அதனால இதனுடைய கருத்தை வச்சு பார்த்தா பயங்கர கட்டுக்கதை இது என்ன கேட்டால் சொர்க்கத்தை பற்றி எப்படி நம்பணுமோ ஆகிரத்தை நம்பணும் அதெல்லாம் அடங்கிறது சொர்க்கத்தை எந்த மாதிரி நம்பணுமோ அந்த மாதிரி தான் நம்ம என்ன செய்யணும் நம்ப வேண்டும் அது ஒரு முக்கியமான விஷயம் அது போக இந்த ஆம்பளை பிள்ளை தான் வேணுங்கிற மாதிரியான கான்செப்ட் மக்கா காக்கிட்ட இருக்க போய் அந்த மாதிரி வாழ்த்தை இவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அதை ரசிச்சுட்டு நினைஞ்சாங்க என் அவங்க ஆம்பளை பிள்ளை என் பேரில் பொம்பளை பிள்ளைய வெறுக்கிறீங்க பொம்பளை பிள்ளை நிறச்சது சொல்லப்பட்டால் மூஞ்செல்லாம் கருத்து போய் விடுகிறது ஏன்டா அந்த மாதிரி நடக்கிறீங்க நல்லா கண்டித்து இந்த ஒரு தான் பிள்ளையே புதைச்சாணுவோம் ஆம்பளை பிள்ளை தான் புல்லை பொம்பளை புள்ளன்னா கொன்று அப்படி ஒரு சமுதாயத்தில் இருந்து அந்த நம்பிக்கை இருந்த மக்களை மாற்றிட்டாங்க ரசூல் செல்ல ஆழைத்தனம் அந்த மூட நம்பிக்கையான ஒரு பிரார்த்தனையை திருமணத்திற்கு வாழ்த்தாக நாயகி சொன்னார்கள் என்று இந்த கதையில் சொல்லப்படுகிறது அப்போ இது வந்து இது பொய்யான இது தபுராணியில் இருந்தாலும் சரி தாரீக கபீரில் இருந்தாலும் சரி தாரிக திஸ்மிஸ்கில் இருந்தாலும் சரி இதெல்லாம் வந்து பொய்யான செய்தி அந்த அந்த ரசூல் சொல்ல ஆலேசனில் வந்து மரியம்ம கல்யாணம் பண்ணுவாங்க ஆசியாவை கல்யாணம் பண்ணுவாங்க என்பதெல்லாம் நாங்கள்லாம் சின்ன வயசில் எல்லாம் கேட்டிருக்கோம் ரசிச்சு பயங்கரமாக அப்படின்ட்டு அப்படின்னு சொல்லுவார்கள் இதெல்லாம் எதை வச்சு வருதுன்னா அந்த பலவீனமான செய்தி பலமான செய்தி ஏன்னால் வேணும்னு சொல்ல மாட்டாங்க அம்புட அதிகம் இருக்கிறது சரியான செய்திகளெல்லாம் மக்கள்கிட்ட சொல்லாமல் வேணும்னு கேட்டால் ஒரு டிஃப்ரெண்ட்டாகவும் ரசிக்கிற மாதிரி இருந்தால் அது சொல்லி விடுறது அதனால இதுக்கெல்லாம் ரொம்ப மோசு கூடி போச்சு தவிர இதுக்கு வந்து ஆதாரமான செய்தி இல்லை அப்போ கல்யாணம் பண்ணுவாங்க என்பது செய்தி தப்பு ஹதிஜா நாய்கிட்டருந்து பேசுனாங்க அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சேர்ந்து தப்புண்டு ஆகிவிட்டது அதே மாதிரி வந்து தைலமிங்கிற ஒரு நூலையும் இருக்கிறது ஆயிஷா நாயகி சொல்கிறாங்களா எப்படி சொல்கிறாங்க இது ஆயிஷா நாய்ட்டுக்கு வந்துருப்போம் ஹதிஜாட்டு இருந்து இப்போ ஆயிஷா நாயிட்டு திரும்பிடுச்சு இது ஒரு தைலமீல உள்ள ஹதீஸ் அதில் எப்படி வருதுன்றா ரசூர் சல்லா அலிஸ்லம் அவர்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்தார்கள் வந்து ஆயிஷா உனக்கு தெரியுமா ம இம்ரானுடைய மனைவி இம்ரானுடைய மகள் மரியமையும் மூசாவுடைய சகோதரி குல்சுமையும் பிறோனுடைய மனைவி ஆசியாவையும் எல்லாம் எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி தரப்போகிற அவனு தெரியுமா அவனு கேட்குறாங்களா மனைவிக்கிட்டே வந்துக்கிட்டு அப்போ ரசோலா என்ன நாய் ஆயிசனாய் சொன்னாங்களாம் பிரீஃபாய் ஒரு அதே மாதிரி அதே ஜாகிலியாத்தனை வாழ்த்து அது ஆம்பளை பிள்ளையெல்லாம் பெற்று போடுங்கன்னு ரசோலாக என்ன செய்ய நாய் வாழ்த்துனாங்களாம் அப்போ இதில் என்ன செய்கிறது இதன் பொய்யின் விளங்குறது இந்த மாதிரி ஒரு பொய்யான செய்தி இருக்கே தவிர இப்படி ஒன்றும் கிடையவே கிடையாது சரியா அதுவே போய் சொல்லுங்க அப்படி சொல் அந்த ஹதிசலில் இல்லை எப்படி நீ போய் என்ன செய் முதல்ல போனீங்கன்னா அந்த வாசியாவுக்கு சலாஞ்சொல்னு ரசோல்லா சொன்னாங்க அது எப்படி சார் அவங்க போய் சந்திப்பாங்க முதல்ல சந்தி எப்போ சந்திக்க போகிறோம் ஆழமல் அருவாகலாம் இருக்க போகிறோம் சொர்க்கத்துக்கு எப்போ போகிறதுனா கதையானால் மூத்தா போனாங்கன்னா உடனே சொற்கத்து போயிடுவாங்களா கபூர் வாழ்க்கை இருக்கிறது கபூர் வாழ்க்கைக்கு பிறகு அதில் என்ன செய்வான்லாம் கேள்வி கேட்பான் கேள்விக்கு பதில் சொன்னார்களே ஆனால் தூங்குங்கன்ற நல்லா சொல்லிடுவான் நமக்கு நவம்பத்தில் அரு புதுமாப்பில் போல தூங்குங்க யாரும் எழுப்ப அளவுக்கு தூங்குங்க அப்படின்னு நல்லா சொல்லிடுவான் எது வரைக்கும் என் தூங்கிடுவாங்க ஹத்தா எபாத ஹுல்லாகும் என்பதால் இந்த இடத்திலிருந்து எல்லாம் எழுப்புகிற வரைக்கும் அந்த படுக்கை இருந்து எழுப்புகிற வரைக்கும் தூங்க சொல்லிடுறான் அல்ல அப்போ எல்லாரும் அங்கே தூங்க போகிறாங்களே தவிர கபூரில் அடக்கணும்னு கேள்வி கேட்கப்படும் அதோடு தூங்கிடுவாங்க மறுபடியும் சூர்மோ எந்திரிப்பாங்க அதுக்கு பிறகு கேள்வி கேட்கப்படும் அதுக்கு பிறகு ஜட்ஜ்மெண்ட் செய்யப்படும் அதுக்கு பிறகு சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு போவார்கள் அப்படி இருக்கும் பொழுது என்னமோ போனோன்னு சொர்க்கத்துக்கு போகிற மாதிரி நீங்கள் போய் என்ன செய்யுங்க சொர்க்கத்தில் போய் ஆய அவங்கள பார்ப்பீங்க ஆசியாவை பார்ப்பீங்க ஆசியாவும் சொர்க்கத்துக்கு இன்னும் போகலை மரியமும் இன்னும் சொர்க்கத்துக்கு போகலை ஹதிஜானாயும் இன்னும் சொர்க்கத்துக்கு போகல அங்கே சொர்க்கத்தை போய் பார்த்து செலாம்னு சொல்லுங்க இது இஸ்லாமிய நம்பிக்கை இதெல்லாம் அப்ப சொர்க்கத்துக்கு இப்போ செத்தம் எல்லாம் உடனே சொர்க்கத்துக்கு இப்போ யாரெல்லாம் மரணித்து விடுகிறார்களோ அவர்கள்லாம் உடனே சொர்க்கத்துக்கு போயிடுவாங்களா கபருக்கு தான் போவாங்க சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்க சொர்க்கத்துக்கு சொர்க்கத்துக்கு போறதான் நல்லா தீர்ப்பு நாள் வச்சிருக்கிறான மாலிக் ஒமிதீன் நியாய தீர்ப்பு நாளுக்கு அதிபதி அன்னைக்கு தான் ஜட்ஜ்மெண்ட்டு அன்னைக்கு தான் சொர்க்கமாக நரகமாங்கிற முடிவு அதுக்கு முன்னாடிலாம் யாரும் சொர்க்கத்துக்கு நரகத்துக்கு போக முடியாது அப்போ எப்படி சொர்க்கத்தில் போய் பார்த்தா சொல்லுங்கன்னு எப்படி போய் பார்ப்பீங்க அவங்களும் சொர்க்கத்துக்கு போகல இவங்களும் சொர்க்கத்துக்கு போகல இன்னும் சொல்ல போனால் இந்த சொர்க்கமே இந்த சொர்க்கம் கிடையாது நம்ம போற சொர்க்கம் இது அழிச்சு போடுவோம் அல்ல எந்த சொர்க்கத்தையும் ரசூல் செல்லா அலி செல்லாம் வந்து கேமத்து மறுமையில் மேராஜில் பார்த்தார்களோ அந்த சொர்க்கத்துக்கு நம்ம எல்லாம் போவோம் அந்த சொர்க்கத்தை ஒரு மாடலாக அல்ல காட்டினா அவ்வளவுதான் அந்த சொர்க்கம் அல்ல நம்ம போற சொர்க்கம் எல்லாத்தையும் அடிச்சு சப்ஜாட காலி பண்ணிடுவோம் அல்ல பணம் பூமி அத்தனையும் தூடா நொறுக்கிட்டு என்ன செய்வோம் புதுசாக படைக்குவான் இல்லை நம்மளை எப்படி அழிச்சு விடுகிறானோ அழித்து விட்டு படைத்தல் அவனுடைய தனிப்பட்ட ஒரு தன்மை அவனுடைய ஸ்டைல் அப்போ எல்லாம் தனி தனிய ஸ்டைல் என்னென்னு கேட்டால் எல்லாம் அழிச்சு படைக்குவான் மனுஷனு தான் கஷ்டம் செஞ்சுட்டு உடைக்கிறேன்னு நினப்பான் அவனுக்கு என்னது உடைச்சால் ஆண்டா ஆகிட்டு போகுது அப்போ எல்லாம் என்ன செய்யறான்டா யோமொத்து பத்தல் உள்ளாரு இந்த வயிறு உள்ளார் இந்த பூமி வேற பூமியாக மாற்றப்படும் ஒசமாக மத்துவாத்தும் எவீனி வானங்கள் எல்லாம் அப்படி கையில் வலது கையில் சுருத்தி போட்டுவான் அவ்வளோதான் விலங்குதான் அதுக்கப்புறம் என்ன செய்யும் வானத்தை வேற பொம்மியை எல்லாம் படைக்கிறான் அப்போ வேறவான பொம்மி படைக்கும் போது எல்லாத்தையும் சுருட்டும் போது அதுவும் சேர்ந்து போயிடும் அந்த சொர்க்கம் படைக்கப்பட்டுச்சா இல்லையாங்கிற விஷயமா வேண்டுமானாலும் சாரில் அந்த ஆலிம் உள்ள விளக்கமாக நடத்திருக்கோம் அந்த பாடம் அது மட்டும் உங்களுக்கு கட் பண்ணி வேண்டாம் போட்டு விட்றோம் பொதுவில் அதில் விளக்கிறேங்க அப்போ என்னென்னு கேட்டால் இந்த சொர்க்கத்துக்கு போய் செலாஞ்சொல்லுன்ட்டு சொல்ல முடியுமா இப்போ இப்போ தான் ஒரு ஆள் மூத்தா போயிட்டார் நீங்கள் போய் ரசூல்லா பார்த்து செலாஞ்சொருக்கணும்னு சொல்லிவிட முடியுமா ஒருத்தரும் போகலையே சொர்க்கத்துக்கு அந்த சொர்க்கமே இல்லையே சொர்க்கத்துக்கு எப்ப சுகதாக்கள் மாத்திரம் சொர்க்கத்துல பறவை வடிவத்தில் சுற்றிட்டு இருப்பாங்கன்னு வருது உயிர் தியாகிகள் மாத்திரம் மனிதனாக இல்லை அதுக்கு பிறகு என்ன எல்லாம் எல்லாத்தையும் அழிக்கும்போது அதுவும் அழிஞ்சு போயிடும் அப்புறம் என்ன செய்வான் செய்வான்ல புது சொர்க்கத்தை உண்டாக்கி அதை சொர்க்கம்டா எப்படி சொர்க்கம் வானத்துல இருக்குன்னு நம்ம அறிஞ்சிருக்கிறோம் அல்லா வந்து நம்மளை கூப்பிடுற சொர்க்கம் எதுன்னு கேட்டா சாரி ஓ இல்லா மகஃபிரத்தி ரிக்கும்போது ஜன்னா அல்லாவுடைய மன்னிப்புக்கு விரையுங்கள் ஜன்னா சொர்க்கத்துக்கு விரையுங்கள் சொர்க்கம்டா எது தெரியுமா அறந்தகோ சமாவாத்து உள்ளாறும் இந்த வானபூமி எல்லாத்தையும் உள்ளடக்கக்கூடியதாக சொர்க்கம் இப்போ நம்ம இருக்கிற சொர்க்கம் வந்து வானத்தில் ஒரு பகுதியாக்கும் இப்போ படைக்க இனி படைக்கிற சொர்க்கம் அப்படின்னு கேட்டால் அறந்தக சமாவாத்து உள்ளாரு இந்த வானம் இப்போ இருக்குதே இது எல்லாம் அதுக்குள்ளே அடங்கிடும் அவ்வளோ பெரும்பான்டம் அப்போ அண்ணா வந்து நம்மளை எல்லாம் வந்து அனுப்பி பரிசாக தரக்கூடிய சொர்க்கம் என்பது அது வேற இப்போ இருந்து கொண்டு இருக்குதுல்ல நம்ம நாளில் வந்தால் சொர்க்கம் அது அது ஒரு மாடல் ஒரு அடையாளத்துக்காக வைக்கப்பட்ட ஒரு சொர்க்கம் அதுக்கு நம்ம போக போகிறது இல்லை அதெல்லாம் அழிச்சு விட்டால வேறு மட்டும்தான் படைப்பான் இது குறித்து விரிவான விளக்கத்தை இன்னொரு நம்ம முகநூலில் போடுவோம் சார் பார்த்துக்குறேங்க